அடுத்த வாரத்துக்கான மகாநதி ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா காவேரிக்கும் விஜய்க்கும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஊடல் போயிட்டு தான் இருக்குது. காவேரியும் விஜயும் அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நிவின் கிட்ட சொல்லிட்டதா காவேரிக்கு தெரிஞ்சிருச்சு. காவேரி நிவின் ப்ராப்ளமும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜயோட எக்ஸ் லவரான வெண்ணிலாவையும் உள்ள கதைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல வெண்ணிலா இன்னும் உயிரோட தான் இருக்காங்களா, எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, எதுவுமே விஜய் வீட்டுக்கு தெரியாம இருந்த சுச்சுவேஷன்ல ராகினியும் அஜயும் வெளியே போகும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வெண்ணிலாவை பாத்துடுறாங்க. ஸோ வெண்ணிலா இருக்கிறது எப்படியாவது விஜய் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துற மாதிரி கொண்டு வருவாங்க. அதே சமயம் காவேரி ஏன் டல்லா இருக்காங்க, நிவின் கிட்ட விஜய் அக்ரிமெண்ட் கல்யாணத்தை பத்தி சொன்னது எல்லாமே காவேரிக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கறதையும் கண்டிப்பா சொல்ல வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுது. ஸோ இந்த சீன்ல பாத்தீங்கன்னா பசுபதியை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வெண்ணிலா விஷயம் பசுபதிக்கு தெரியறது தான் இங்க ஹைலைட்டாவே இருக்கு. பசுபதி பாத்தீங்கன்னா காவேரியை பழி வாங்குறதுக்காக வெண்ணிலா வச்சு என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கறது தெரியல. ஸோ தொடர்ந்து நம்ம மகாநதி சீரியலோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.